முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. மேஷம். இன்று உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். ஊதிய உயர்வுகளும் கிடைக்கப்பெறும். வெளியூர் வெளிநாடு சென்று பணிபுரிபவர்களின் விருப்பமும் நிறைவேறும். ரிஷபம். இன்று புதிய வேலை தேடுபவர்களும் தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பினை பெற முடியும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் உண்டாகும். தெய்வ வழிபாடுகளுக்காக பயணங்கள் அமையும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். மிதுனம். இன்று குடும்ப வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் விலகி கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். உடல் ஆரோக்கியமும் அற்புதமாக அமையும். திருமண வயதை அடைந்த மங்கையருக்கு திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறும். கடகம். இன்று பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடந்த கால கடன்கள் யாவும் விலகி கண்ணியமிக்க வாழ்வு அமையும். செல்வம் செல்வாக்கு உயரும். பணிபுரிபவர்களுக்கு தகுதிக்கேற்ற உயர்வுகள் உண்டாகும். சிம்மம். இன்று உங்களின் செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய நேரம். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கௌரவமிக்க மாண்புமிகு பதவிகள் கிடைக்கும். மக்களின் ஆதரவுகள் அதிகரிப்பதால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கன்னி. இன்று முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறை நிறைவேற்ற முடியும். வேலையாட்களும் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தாமதப்பட்டாலும் பணவரவுகள் சிறப்பாகவே இருக்கும். துலாம். இன்று சில புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். தடைப்பட்ட பணவரவுகள் யாவும் தடையின்றி கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகி உடன் இருக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். விருச்சிகம். இன்று தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவை பெறலாம். நண்பர்களின் உதவியும் தக்க சமயத்தில் அமையும். அரசு வழி உதவிகள் கிடைக்கும். தனுசு. இன்று மனைவி பிள்ளைகளால் மனதில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டாகும். சுகவாழ்வு சொகுசு வாழ்வு சிறப்பாக அமையும். புதிய வீடு கட்டி குடிபுகும் யோகமும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் மறக்க முடியாத சம்பவங்கள் நடைபெறும். மகரம். இன்று தடைப்பட்ட சுபகாரியங்கள் யாவும் தடபுடலாக நடைபெற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தொழில் வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். எதிர்பார்க்கும் கடனுதவிகள் கிடைக்கப்பெறும். கூட்டு தொழிலிலும் நல்ல லாபம் அமையும்.
கும்பம், இன்று கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் மறைந்து எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உங்களின் பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக இது இருக்கும். மீனம், இன்று உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் யாவும் தடையின்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும். மன வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். பூர்வீக சொத்துகளாலும் சாதகமான பலனை பெற முடியும்.